உடனே வேண்டும் ஓர் கணினி. தலைப்பு உடனே வேண்டும் ஓர் கணினி. படிக்கிறேன். அடடா அம்பி, ஆங்கே நீயும் செய்வதென்னை? அடடா அம்பி, ஆங்கே நீயும் செய்வதென்னை? அதுவா பாட்டி, கணினியை கவனமாய் கவனிக்கின்றேன். அதுவா பாட்டி, கணினியை கவனமாய் கவனிக்கின்றேன். கணினியில் கவனமாய் பாடமாய் படிக்கின்றாய். கணினியில் கவனமாய் பாடமா படிக்கின்றாய். காலம் என்னமாய் முன்னேறுகிறது பாரடா. காலம் என்னமாய் முன்னேறுகிறது பாரடா. இங்கிலாந்து சித்தப்பாவிடம் ஈ உரையாடுகின்றேன். இங்கிலாந்து சித்தப்பாவிடம் ஈ உரையாடுகிறேன் பாட்டி. சித்தப்பாவா கண்ணா, சித்தே இரு வருகிறேன். சித்தப்பாவா கண்ணா, சித்தே இரு வருகிறேன். சிறிது நானும் உரையாடுகின்றேனே, சிறிது நானும் உரையாடுகின்றேன். மவுசை நகர்த்தாமல் உரையாடுவாயா பாட்டி? மவுசை நகர்த்தாமல் உரையாடுவாயா பாட்டி? கணினியை கரைத்து குடித்தவளடா நான் அம்பி. கணினியை கரைத்து குடித்தவளடா நான் அம்பி. விரைவிலே உரையாடி முடித்து விடு பாட்டி. வியங்கோவிடம் உரையாட வேண்டும் எனக்கு. விரைவில் உரையாடி முடித்து விடு பாட்டி. வியங்கோவிடம் விளையா உரையாட வேண்டும் எனக்கு. வீண் பேச்சு பேசாதே, வேளுக்குடி கேட்க வேண்டும். வாட்ஸ்அப்பில் வசந்தாவின் பலகாரம் பார்க்க வேண்டும். பக்கத்து வீட்டு பங்கஜத்தின் ஃபேஸ்புக்கை பார்க்க வேண்டும். அம்புஜத்திடம் அவசரமாய் சாட் ஒன்று செய்ய வேண்டும். பின்னர் பேசுவாய் அம்பி, விரைவில் எனக்கு வழிவிடு. வீண் பேச்சு பேசாதே, வேளுக்குடி கேட்க வேண்டும். வாட்ஸ்அப்பில் வசந்தாவின் பலகாரம் பார்க்க வேண்டும். பக்கத்து வீட்டு பங்கஜத்தின் ஃபேஸ்புக்கை பார்க்க வேண்டும். அம்புஜத்திடம் அவசரமாய் சாட் ஒன்று செய்ய வேண்டும். பின்னர் பேசுவாய் அம்பி, விரைவில் எனக்கு வழிவிடு. ஆனந்த விகடன் வந்தால் அதற்கும் ஒரு போட்டி. ஆசையாய் டிவி பார்த்தால் அதிலும் நீ ஒரு போட்டி. அக்கடா என உட்காராமல் அது என்ன எதிலும் போட்டி. ஆனந்த விகடன் வந்தால் அதற்கும் ஒரு போட்டி. ஆசையாய் டிவி பார்த்தால் அதிலும் நீ வந்துடுவ நீயும் பாட்டி. அக்கடா என உட்காராமல் அது என்ன எதிலும் போட்டி. அந்த காலத்தில் இவையெல்லாம் இல்லையே அம்பி. ஆசையாய் கேட்கின்றேனே அமர்ந்து பேசிடவே. ஆண்டு பல இல்லையப்பா, ஆகவே அனுமதிப்பாய். அந்த காலத்தில் இவையெல்லாம் இல்லை அம்பி. ஆசையாய் கேட்கின்றேனே அமர்ந்து பேசிடவே. ஆண்டு பல இல்லையப்பா, ஆகவே அனுமதிப்பாய். கலங்காதே பாட்டி, நீ கண்மணி நான் உள்ளேன். மருத்துவம் படித்து உன்னை கவனமாய் காத்திடுவேன். பலகாலம் வாழ வைத்து விழிநீரை துடைத்திடுவேன். கலங்காதே பாட்டி, நீ கண்மணி நான் உள்ளேன். மருத்துவம் படித்து உன்னை கவனமாய் காத்திடுவேன். பலகா பல காலம் வாழ வைத்து விழிநீரை துடைத்திடுவேன். அதுவரை நான் இருப்பது எங்கனமப்பா, அதுவரை நான் இருப்பது எங்கனம் அப்பா. ஆகட்டும் பாட்டி, அடுத்த மாதமே நான் அப்பாவிடம் கேட்டு தருவேன் உனக்கு தனியே ஒரு கணினியை. அதுவரை நீ பொறுமையாய் அமர்ந்திடு பாட்டி. ஆகட்டும் பாட்டி, அடுத்த மாதமே நான் அப்பாவிடம் கேட்டு தருவேன் உனக்கு தனியே ஒரு கணினியை.